இந்த கலைகளை வளர்க்க வேண்டும், தர்மத்தை வளர்க்க வேண்டும், நியாயத்தை சொல்லித்தர வேண்டும். அம்மா உங்களை பற்றி சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, நாடக கலைஞர்கள் ராமனை போல வாழ வேண்டும் என்று சொல்கிறார்கள், துரியோதனை போல வாழக்கூடாது என்று சொல்லிக் கொள்கிறார்கள். நீங்க நாடக கலைகள் மூலம், தெருக்கூத்துகள் மூலம், கலைகளின் மூலம் நீங்கள் நல்ல கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள் மக்களுக்கு. அதுல நூறு பேர்ல ஒரு பத்து பேராவது விழிப்புணர்வு அடைந்தால் போதும் என்று நினைக்கின்ற ஒரு மனநிலை தான் சக்தி அம்மா அவர்களுக்கு. அதனாலதான் உங்களை முதல் முதல்ல அழைச்சி பொற்கிழி கொடுக்குறாங்க. அவங்களுடைய பொன் விழாவில் முதல் நிகழ்ச்சி உங்க நிகழ்ச்சி தான். நீங்க இதுக்காக ரொம்ப பெருமைப்படலாம். எவ்வளவோ நிகழ்ச்சி அம்மா செய்துட்டு இருக்காங்க. ஆனாலும் அவங்களுடைய அந்த ஐம்பதாவது ஆண்டு பிறந்த விழா, பிறந்த நாள் விழா முன்னிட்டு நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து கலைஞர்களை கௌரவப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் விருப்பப்பட்டு உங்களை அழைத்திருக்கிறார்கள். இது ரொம்ப குறுகிய காலத்திலே ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிகழ்ச்சி இருந்தாலும் கூட நீங்கள் பெருமளவில் இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியை பெருமைப்படுத்தியதற்காக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அம்மா அவர்கள் இந்த பீடத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டிலே ஆரம்பித்தார்கள். நீங்க நல்லா கவனிக்கணும். வயது பதினாறு. இந்த நாராயண பீடம் நாம இங்க உட்கார்ந்துருக்கோமே, இந்த பீடத்தை பக்கத்தில் இங்க ஆபீஸ் இருக்கு. இந்த நாராயண பீடத்தை அம்மா நாட்டு மக்களுக்கு ஆன்மீகத்தை வளர்க்க வேண்டும், கூடவே நல் ஒழுக்கம் வளர்க்க வளர்க்க வேண்டும், கூடவே மருத்துவ வசதிகள் செய்து தர வேண்டும், கல்வியை வளர்க்க வேண்டும், கல்வியை கொடுக்க வேண்டும். இப்படி மருத்துவ வசதி, கல்வி வசதி, மலைவாழ் மக்களுக்கு போதிய வசதிகள், பசுமை நிறைந்த வேலூரை உருவாக்குதல், குடிநீர் பிரச்சனையை தீர்த்தல், தங்க கோயில் பக்கத்திலேயே உங்களுக்கு உள்ள போனீங்கன்னா.